ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து கொஞ்ச நாளாகவே முடி கொட்டுற பிரச்சனை வந்து அதிகம் இருக்குதுங்க. முடி வந்து பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக வருது. இப்போ வெயில் காலம் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முடி ரொம்ப அதிகமாக கொட்டிகிட்டு இருக்குது. அதுக்காக நான் வந்து இப்போ ஒன் மந்த்தாக வந்து இந்த கருவேப்பிலை ஜூஸ் வந்து குடிச்சிக்கிட்டு இருக்கேங்க. கருவேப்பிலையை வந்து நல்லா அலசி எடுத்துட்டு அது வந்து நல்லா உருவி நல்லா கொழுந்தாக இப்போ வந்து கருவேப்பிலை நல்லா தள தளன்னு தழைஞ்சிருக்குது வெயில் காலத்தில். அதை வந்து நல்லா கழுவி கழுவி எடுத்துட்டு நமக்கு தேவையான அளவுக்கு வந்து கருவேப்பிலையை உருவி எடுத்துக்கலாம். நான் வந்து நல்லா கொழுந்து கருவேப்பிலையை தாங்க எடுத்திருக்கேன். அதுதான் நல்லாயிருக்கும் பார்க்குறக்கே. நல்லா கருவேப்பிலை பச்சை பசேல்னு தலை தலை தலைன்னு இருந்துச்சு. பார்க்கும்போதே சாப்பிட்ணும் போல் இருந்தது. சரி, இந்த டைமில் காலையில் வெறும் வயிற்றுல வந்து தயிரும் கருவேப்பிலையும் ரெண்டும் ஜூஸ் மாதிரி அடித்து குடித்தாலும் நல்லா தானே அப்படின்னு சொல்லிட்டு அடித்து குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடித்து டெய்லியும் இப்போ ஒன் மந்த்தாக குடிச்சிக்கிட்ருக்கேன். முடியும் கொட்டுறது பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஸ்டாப் ஆயிடுச்சு. தயிர் ஒரு அஞ்சு நாலஞ்சு ஸ்பூன் தயிரும் கருவேப்பிலை தேவையான அளவுக்கு போட்டு கொஞ்சம் ஒரு தேவையான அளவு உப்பு கல் உப்பு சேர்த்து அரைச்சிக்கிட்டேன். நான் எந் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம லிக்விடாக எடுத்துக்கலாங்க. நான் வந்து நல்லா அரைச்சிட்டு திக்காக இருக்குன்னு கொஞ்சமாக தண்ணி விட்டு அப்படியே வந்து வடிகட்டாதையே குடிச்சிக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு சிலருக்கு வந்து வடிகட்டலின்னா பிடிக்காது, அதில் இருக்கிற சக்கையோடு வந்து குடிக்கிறதுக்கு பிடிக்காது. அதனால் வடிகட்டியும் குடிக்கிறனாலும் குடிக்கலாம். நான் வந்து வடிகட்டல, அப்படியே ஊற்றி குடிச்சிடுவேன். ஒரு சில நாள் மட்டும் வடிகட்டிக்குவேன். இப்போ வந்து ஒன் மந்த்தாக குடிச்சிக்கிட்டு இருக்கேங்க. முடி வந்து கொட்டுறது சுத்தமாக நின்றுச்சு. ஒரு சில நாள் வந்து மறந்துடுவேன், அந்த அன்னைக்கெல்லாம் குடிக்க மாட்டேன். ஒரு இப்போ ஒரு மந்த்து ஒன் மந்த்தில் கொஞ்சம் அஞ்சாறு நாள் வந்து மறந்துட்டேன். இந்த இது வந்து இந்த ஜூஸ் வந்து நல்லா ரிசல்ட்டு, முடி வந்து கொட்டுறதுக்கு கொட்டுறதை வந்து நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.